الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين. باب كراهية تخصيص يوم الجمعة بصيام أو ليلته بصلاة من بين الليالي. عن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال: لا تخص ليلة الجمعة بقيام من بين الليالي، ولا تخص يوم الجمعة بصيام من بين الأيام إلا أن يكون في صوم يصومه أحدكم. رواه مسلم. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு 345வது பாடம். ஜுமா நாளில் மட்டும் நோன்பு வைப்பதோ அல்லது அதன் இரவில் மட்டும் தொழுவதோ வெறுக்கத்தக்கது. இந்த ஹதீஸ், இந்த தலைப்பின் கீழ் வரக்கூடிய ஹதீஸ், வாரம் முழுவதும் உள்ள இரவுகளில் ஜுமா இரவை மட்டும் வணங்கிட தேர்ந்தெடுக்காதீர்கள். மேலும் மற்ற நாட்கள் இருக்க வெள்ளிக்கிழமை மட்டும் நோன்பு வைக்க தேர்ந்தெடுக்காதீர்கள். ஆனால் உங்களில் ஒருவர் தொடர்ந்து நோன்பு வைத்திருக்கும் போது அந்த நாள் ஜுமா நாளில் வந்தால் குற்றமில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். முஸ்லிமில் வரக்கூடிய 1144வது ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இந்த தலைப்பில் நாம் பார்க்கக்கூடிய விஷயம், மார்க்கம் நமக்கு ஒவ்வொரு அமலையும் சில பிரத்யேகமான அமலை சில நாட்களில் நியமனம் செய்திருக்கின்றது. அப்போ அந்த வணக்க வழிபாடும் அந்த அமல்கள் அந்த நாட்களிலும் அந்த நேரத்தில் செய்வது நமக்கு கடமையானதோ அல்லது நமக்கு உபரியானதோ. மார்க்கம் சில இபாதத்துகளையும் வணக்க வழிபாடையும் நேரத்தை அல்லது நாட்களை குறிப்பிடவில்லை. பொதுவாக நாம் வைக்கக்கூடிய நோன்போ தொழுகையோ என்பது இருக்கும் பொழுது பொதுவான நேரத்திலும் பொதுவான நாட்களில் நாம் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் ஒரு மனிதன் தன்னுடைய தரப்பிலிருந்து ஒரு நாளை நான் நியமனம் செய்வேன் என்று, ஒரு வெள்ளிக்கிழமை நான் நோன்பு நோற்பேன் என்று ஒருவர் ஒரு எண்ணம் கொண்டு நோன்பு நோற்பதோ, அல்லது வெள்ளிக்கிழமை தான் தஹஜ்ஜுடைய தொழுவேன், இரவு தொழுகையை நான் நிறைவேற்றுவேன், நஃபிலுடைய தொழுகையை நிறைவேற்றுவேன் என்று ஒருவர் நியமனம் செய்வது என்பது கூடாது. ஏனென்றால் கண்டிப்பாக முஸ்லிம்களுக்கு ஜுமா என்ற ஒரு நாள் வாரத்துடைய ஒரு ஈதாக, ஒரு சிறந்த ஒரு நாளாக இருக்கின்றது. இந்த நாள் அல்லாஹு தஆலா இந்த உம்மத்தினர்களுக்காக அவனே தேர்ந்தெடுத்தான். யூதர்களுக்கு அல்லாஹு தஆலா வாய்ப்பை கொடுத்தான், அவர்கள் சனிக்கிழமை தேர்ந்தெடுத்தார்கள். நசாரா மற்றும் கிறிஸ்தவர்களுக்கு அல்லாஹு தஆலா வாய்ப்பு கொடுத்தான், அவர்கள் ஞாயிற்றுக்கிழமையை தேர்ந்தெடுத்தார்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த உம்மத்தினருக்கு, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உம்மத்தினர்களுக்கு வெள்ளிக்கிழமை அல்லாஹு தஆலா அவர்களுக்கு தேர்வு செய்து வாரத்தில் சிறந்த நாள் என்று அல்லாஹு தஆலா ஆக்கியிருக்கின்றார். அப்போ இந்த ஜும்மாவுடைய நாளில் பிரத்யேகமாக ஒருவர் நோன்பை இதற்கு முன்னாலும் வைக்கல, இதற்கு பின்னாலும் வைக்க மாட்டார். ஆனால் வெறும் ஜும்மாவுடைய நாளில் மட்டும் நான் நோன்பு நோற்பேன் என்று ஒருவர் நஃபிலான உபரியான ஒரு நோன்பை வாலண்டரியாக செய்யக்கூடிய நோன்பு வைப்பது என்பது தடையாக இருக்கின்றது. இந்த தடை எப்படி வெறுக்கத்தக்கது. இது ஒருவர் வைத்துவிட்டு ஹராம் என்றா கிடையாது, வெறுக்கத்தக்க விஷயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை என்ன செய்திருக்கின்றார்கள், இதை தடை செய்திருக்கின்றார்கள், இது வைக்காதீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆம், இதுவே அதற்கு ஒரு நாள் முன்னால் அல்லது ஒரு நாள் பின்னால் வைக்கக்கூடிய அந்த நிலை அவர் என்ன எண்ணம் கொள்கின்றார் என்றால் அப்படிப்பட்ட விஷயம் என்ன அனுமதிக்கப்பட்டதாக இருக்கின்றது. ஏனென்றால் பிரத்யேகமாக ஜும்மாவுடைய நாளை மட்டும் நாம் நஃபிலான தொழுகை அல்லது நஃபிலான நோன்புக்காக நாம ஸ்பெசிபிக் செய்யக்கூடாது. அதற்கு முன்னால் வியாழக்கிழமை நான் நோன்பு நோற்று இருக்கிறேன், வெள்ளியும் நான் நோக்கிறேன் என்றால் அல்ஹம்துலில்லாஹ் அனுமதிக்கப்பட்டது. இல்லை வெள்ளிக்கிழமை நோன்பு நோற்று சனிக்கிழமையும் நான் நோன்பு நோற்க போகின்றேன் என்றாலும் அங்கேயும் அனுமதிக்கப்பட்டது. ஆனால் ஒரே அந்த ஒரு நாள் நாம நியமனம் செய்யக்கூடாது. அப்படி இருக்கும் பொழுது ஜுமாவுடைய ஒரு சிறப்புக்குரிய நாள் நமக்கு மார்க்கம் சொல்லப்பட்டிருக்கு. அந்த நாளிலே பிரத்யேகமான ஒரு அமலை நாம நியமனம் செய்து நாம முடிவெடுத்து அதை வைக்கக்கூடாது என்று அல்லது இதை தொழக்கூடாது என்று சொல்லக்கூடிய மார்க்கம் எப்படி வருடத்தில் ஒரு நாளை ஒரு விழாவாக மார்க்கம் சொல்லாத ஒரு நாளை மேராஜருடைய இரவு என்றும் அந்த இரவை பிரத்யேகமாக இந்த 27 ரஜபில்தான் என்ற ஒரு நாளை நியமனம் செய்து அந்த இரவில் பிரத்யேகமான தொழுகை சலாத்துர் ரகாயிபு, சலாத்து தஸ்பி, அதே போல உம்ருல் கதா என்று சொல்லக்கூடிய வாழ்நாள் முழுவதும் விட்ட தொழுகை நௌசுபில்லா, அது அந்த தொழுகையெல்லாம் இங்கு நான் பூர்த்தி செய்வேன் என்று இப்படிப்பட்ட நியமனம் செய்வது எவ்வளவு பெரிய ஒரு விஷயமாக இருக்கும். இது முழுமையான ஒரு பித்அத்தான விஷயமாக இருக்கின்றோம். ஆக இந்த ஹதீஸில் நமக்கு அறியக்கூடிய விஷயம், நோன்பாக இருக்கட்டும் தொழுகையாக இருக்கட்டும், ஏன் இது ரெண்டுமே நமக்கு அடிப்படையாக சொல்லப்பட்டது. வேறு எந்த ஒரு விஷயம், குர்பானி கொடுப்பதாக இருக்கட்டும், நான் தான தர்மம் செய்வதாக இருக்கட்டும், உணவு அளிக்கக்கூடியதாக இருக்கட்டும், எந்த ஒரு அமலும் மார்க்கம் நிர்ணயிக்காத நாட்களிலோ மார்க்கம் நிர்ணயிக்காத அந்த நேரத்தில் நாம நிர்ணயித்து நாம செய்யக்கூடாது. எடுத்துக்காட்டாக நாம பள்ளிவாசலுக்கு வரும் பொழுது காணிக்கை தொழுவது என்பது மார்க்கம் நமக்கு வலியுறுத்திருக்கின்றது. தஹியத்துல் மஸ்ஜித், அது ஒரு பள்ளியுடைய அதபு. நாம உட்காருவதற்கு முன்னால் 2 ரக்காத்து காணிக்கை தொழுகை தொழுவது. இதுவே ஒரு மனிதன் என்னுடைய வீட்டிற்கு நான் எப்பொழுதெல்லாம் நான் செல்வேனோ, உள்ளே செல்வேனோ, நான் வீட்டிற்கு உட்காருவதற்கு முன்னால் 2 ரக்காத்தை நான் தொழுது விட்டு தான் உட்காருவேன் என்று முடிவு செய்து அதை பேணினார் என்றால் அது என்ன சொல்லப்படும்? அது பிதஅத்து தான் சொல்லப்படும். ஏனென்றால் அல்லாஹ்வுடைய இல்லத்திற்கு வரும் பொழுது நீங்கள் தொழுகுங்கள் என்று 2 ரக்காத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக சொல்லப்பட்டது. ஆனால் உங்களுடைய வீட்டிற்கு செல்லும் பொழுதெல்லாம் நீங்கள் 2 ரக்காத் தொழுங்கள் என்று சொல்லப்படவில்லை. அப்படி நாம நிர்ணயித்தோம் என்றால் அது மார்க்கத்தில் அது ஏற்றுக்கொள்ளப்படாது. ஆம், போற நான் ஒரு யதார்த்தமாக 2 ரக்காத் தொழுதுட்டு உட்கார்ந்துடலாமே என்று நாம் விரும்பும் பொழுது அது அனுமதிக்கப்பட்டதாக இருக்கின்றது. இதை நாம் நினைப்போம். இது யாருக்கு விதிவிலக்கு? இந்த ஜும்மாவுடைய நாளில் நோன்பு வைப்பது, அவர் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு வைக்கின்றார், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு வைக்கின்றார். மாதத்தில் 3 நாட்கள் 13, 14, 15 அந்த பிறையுடைய விஷயத்தில் நோன்பு வைக்கின்றார். இது இப்படிப்பட்டவர்களுக்கு அனுமதிக்கப்பட்டதாக இருக்கின்றது. மற்ற நேரத்தில் நாம ஒரு ஞாபகம் வந்தது என்று நாம இந்த ஜுமாவை நாம் நிர்ணயிக்க கூடாது. ஒருவர் ஜுமாவுடைய நோன்பு வைக்க விரும்பும் பொழுது அவருக்கு முன்னால் வியாழக்கிழமையோ அல்லது சனிக்கிழமையோ அவர் நோன்பு நோக்க வேண்டும். அடுத்த ஹதீஸிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், புகாரில் வரக்கூடிய ஹதீஸ், ஒருவர் ஜுமா நாளில் மட்டும் நோன்பு வைக்க வேண்டாம், ஆனால் அதற்கு முன் அல்லது அதற்கு பின் ஒரு நாள் நோன்பை வைத்தாலே தவிர என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இதுவும் என்ன, புகாரில் வரக்கூடிய 1144வது ஹதீஸாக. இப்போ இதுல என்ன தெரிய வருகின்றது? வியாழக்கிழமையும் நோன்பு வைக்கலாம், சனிக்கிழமையும் நோன்பு வைக்கலாம் என்றால் சிலருடைய கருத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது சனிக்கிழமை என்னதான் வரட்டும் என்னதான் ஆகட்டும் நாம நோன்பு வைக்க கூடாது என்ற சிலருடைய கருத்து. ஆனால் அப்படி கிடையாது. ஆஷுராவுடைய நோன்பு வந்தாலும், அரஃபாவுடைய நோன்பு வந்தாலும், அல்லது ஷவ்வாலுடைய நோன்பு வந்தாலும், அல்லது மற்ற நோன்பு நாம நிற்கும் பொழுது சனிக்கிழமை நாம வைப்பது எந்த ஒரு தடையும் இல்லை. ஏனென்றால் இங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்று என்ன வார்த்தை பாருங்க, லா யஸூமன்ன அஹதுக்கும் யௌமல் ஜும்அத்தி இல்லா யௌமன் கப்லஹு அவ் பஅதஹு என்று வருகின்ற அரபியை கொஞ்சம் தெரிந்திருந்தாலும் இதை நாம அறிந்து கொள்ளலாம். முன்னாலோ அல்லது பின்னாலோ நீங்க வைக்கக்கூடியவர்களாக இருந்தாலே தவிர மற்ற நேரத்தை நீங்க வைக்கக்கூடாது. அப்போ சனிக்கிழமை வைப்பது அனுமதிக்கப்பட்டது. ஆம், வரக்கூடிய அந்த ஹதீசுகள் சனிக்கிழமை நாம வைக்கக்கூடாது என்று வரக்கூடிய ஹதீசுகள் என்ன, அது உலமாக்களுக்கு மத்தியில் அது சரியா, அது சஹீஹான ஹதீஸா பலவீனமான ஹதீஸா என்று கருத்து இருக்கு. அது சிறந்த கருத்து பார்க்கும் பொழுது பலவீனமான ஹதீஸ். ஷேக் பின் பாஸ் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லும் பொழுது குறிப்பாக சனிக்கிழமையின் நோன்பு வைக்கக்கூடாது என்று வந்திருக்கக்கூடிய ஹதீஸ் இது அனைத்துமே என்ன பலவீனமான ஹதீஸும், இது தனிப்பட்ட ஷாத் என்று சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸாக இருக்கின்றது. இதை அமல்படுத்தக்கூடாது என்று. ஆம், சிறந்தது சனிக்கிழமை தனியாக வைக்க வேண்டாம். வைக்க வேண்டும் என்று விரும்பும் பொழுது ஜுமாவிலோ அல்லது ஞாயிற்றுக்கிழமை வைத்துக் கொள்வது அனுமதிக்கப்பட்டதாக இருக்கின்றது. அதை இங்கு அதனுடைய ஆதாரமாக உம்முல் மோமினின் ஜுவைரியா ரலியல்லாஹு அன்ஹா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மனைவிமார்கள் ஒருவர் ஜுவைரியா பின்துல் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹா, இவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வருகின்றனர். ஜும்மா நாளன்று நோன்பு வைத்துள்ள நிலையில் என்னிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார்கள். நேற்று நோன்பு வைத்தாயா என்று கேட்டார்கள். இல்லை என்றேன். நாளை நோன்பு வைக்க நினைத்துள்ளாயா என்று கேட்டார்கள். இல்லை என்றேன். அப்படியெனில் இன்று வெள்ளிக்கிழமையின் நோன்பை முறித்து விடு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். இது புகாரில் வரக்கூடிய 1986வது ஹதீஸ். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி மக்களிடம் போறாங்க, கேட்கிறாங்க ஜும்மாவுடைய நேரத்துல நீங்க நோன்பு இதற்கு முன்னாடி வைத்தீங்க? இல்ல. வைக்க போறீங்களா? இல்ல. அப்போ வைக்க போறீங்களா என்று கேட்கும் பொழுது அங்கே இதிலே நமக்கு தெரிய வருகின்றது, சனிக்கிழமை என்பது என்ன, தடை என்று இங்கு கிடையாது, மாறாக வைத்துக் கொள்ளலாம் என்ற ஹதீஸ்கள் நாம அறிந்து கொள்வோம். இப்போ இங்கு இந்த மாதிரி பிரத்யேகமான நாம எந்த ஒரு இபாதத்தும் நாம நிர்ணயித்து இதை இந்த நாளில் நான் இப்படி நான் செய்வேன் என்று நாம செய்யக்கூடாது. அதே போலதான் என்னுடைய தாய் தந்தை வஃபாத் ஆயிட்டாங்க, மௌத் ஆயிட்டாங்க என்று அவருடைய அந்த மரண நாளில், அவருடைய வஃபாத்துடைய நாளில் நான் ஏழை எளிய மக்களுக்கு உணவளிக்கின்றேன் என்பதோ, அல்லது அந்த நாளில் நான் சதக்கா கைராத்தை செய்கின்றேன் என்பதோ, அல்லது என்னுடைய திருமண நாளில், என்னுடைய பிறந்த நாளில் நான் சதக்கா ஹைராத் செய்கின்றேன் என்ற ஒரு எண்ணத்தை கொள்வது என்பது நமக்கு அனுமதி கிடையாது. ஏனென்றால் இது உலக விஷயம் கிடையாது, மார்க்க விஷயம். மார்க்கத்துடைய இபாதத் என்றாலே அல்லாஹ் எதை விரும்பினானோ எதை பொருந்தி கொண்டானோ அதுதான் இபாதத்தாக இருக்கும், அதுதான் அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளப்படும். நாம விரும்பி செய்யக்கூடிய இபாதத் அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளப்படாது. அது பார்ப்பதற்கு நல்லதாக இருந்தாலும் அல்லது அது பொதுவாக அனுமதிக்கப்பட்டதாக இருந்தாலும் நிர்ணயிக்கப்பட்ட பிரத்யேகமாக ஸ்பெசிபிக்காக அந்த நாளில் நாம் செய்வது என்பது நமக்கு அனுமதி கிடையாது. ஆக இந்த விஷயத்தை நினைவு கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காண்பித்து தந்த வழி பிரகாரமே வாழக்கூடியவர்கள் அல்லாஹ் ஆக்கிடுவானாக. தடை செய்யப்பட்ட விஷயங்களில் நாம் முற்றிலுமாக தவிர்த்து கொண்டு அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறுவதற்காக நம்முடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைத்துக் கொள்ளக்கூடிய அல்லாஹ் நமக்கு பாக்கியத்தை கொடுத்தருள்வானாக.